அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பணம் சேர உதவக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகள் உங்களுக்கு தெரியுமென்றால் அதை நீங்கள் எங்களுக்கு கொடுத்து உதவ முடியுமா என்று பல அன்பர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். உங்களுக்காகவும் இதுபோன்று கேட்க நினைக்கக்கூடிய மற்ற நபர்களுக்காகவும் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. உங்களுக்கு பணம் சேர உதவக்கூடிய, தேவையான நேரத்தில் மட்டுமே அல்லாமல் தேவைக்கு அதிகமாகவும் பணம் சேர்த்து தரக்கூடிய 8 வகையான பொருட்களை ஒன்றாக சேர்த்து நாம் தேவைப்படும் நபர்களுக்கு கொடுக்கின்றோம். அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அதிக அளவில் பணம் சேர இந்த மூலிகைகள் உதவும். நமது Mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சிலருக்கு பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆனால் வேறு பலருக்கோ தேவைக்கு ஏற்ற நேரத்தில் மட்டும் ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து அந்த தேவையை பூர்த்தி செய்துவிடும். மற்ற நேரங்களில் பண வரவு அல்லது பண சேர்மானம் என்பது இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கும். உழைத்து வரக்கூடிய பணமாக இருந்தாலும் அது அதிக நாட்கள் அவர்களிடம் நிற்காது. இதுபோன்று இருக்கக்கூடிய நபர்களுக்கு பணம் சேர உதவக்கூடிய மூலிகைகளை வேறு சில பொருட்களுடன் சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டி நாம் தொடர்ந்து பயன்படுத்தி அதை பணம் வைக்கும் இடத்தில் வைக்கும் பொழுது நமக்கு தேவையான போது மட்டும் அல்லாமல் எப்போதுமே பண வரவு வந்து கொண்டிருக்கும். இந்த மூட்டையில் 9 விதமான பண வரவை ஈர்க்கக்கூடிய பொருட்களை உள்ளே வைத்து நாம் தயார் செய்து கொடுக்கின்றோம். இந்த மூட்டையினை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் தூபதீபம் காட்டி நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் போதும். உங்களுக்கு தேவைக்கு மட்டும் அல்லாமல் தேவைக்கு அதிகமாகவே பண வரவு வருவதை நீங்கள் பார்க்க முடியும். இதில் பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகளின் பெயர்களை மட்டும் நாம் தவிர்த்துவிட்டு உங்களுக்கு இதில் சேர்க்கக்கூடிய மற்ற பொருட்களின் விவரங்களை கொடுக்கின்றோம். பணவரவை பெருக்கக்கூடிய இந்த மூட்டையில் மஞ்சள் கிழங்கு, ஜாதிபத்திரி, வெட்டிவேர், திரவியப்பட்டை இவை அல்லாமல் மேலும் சில பொருட்களை சேர்த்து மொத்தமாக 9 பொருட்களை வைத்து இந்த மூட்டையை நாம் தயார் செய்து பூஜையில் வைத்து உங்களுக்கு கொடுக்கின்றோம்.
இந்த பொருட்களை வெறுமனே எடுத்து வைத்து நான் பயன்படுத்தி கொள்கிறேன் என்றாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது நாம் கொடுக்கக்கூடிய பணம் சேர உதவும் இந்த மூட்டையில் வைத்துள்ள அனைத்து பொருட்களுடன் சேர்ந்து வாங்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மூட்டையை வாங்கி பணம் வைக்கும் இடத்தில் வைக்கக்கூடிய நபர்கள் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். காலை நேரத்தில் தான் நான் பூஜை செய்து விடுவேனே, மதியம் அல்லது இரவில் சாப்பிடலாமா என்று கேட்கக்கூடாது. அன்று அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் முழுமையாக சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு வந்தால் மகாலட்சுமியின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைத்து இந்த மூலிகைகளின் சக்தியினால் பணம் உங்களுடைய தேவைக்கும் அதிகமாக வந்து சேரும். இந்த மூட்டையை நம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்திய பல நபர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டதை நமக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்களும் அதுபோல் ஒருவராக ஆக வேண்டுமென்றால் பணம் சேர உதவக்கூடிய இதை வாங்கி பயன்படுத்த விருப்பப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இதை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.